முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அமானுஷ இடங்களுக்கு படப்பிடிப்புக்காக செல்லக்கூடிய படக்குழுவினர்கள் என்னென்ன முன்னேற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முதலில் இது போன்ற அமானுஷ இடங்களுக்கு படப்பிடிப்புக்காக செல்லக்கூடிய படக்குழுவினர்கள் அனைவரும் அவரவர் குலதெய்வத்தை வணங்கி குலதெய்வத்தினிடம் இந்த தகவல்களை சொல்லி குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பெற்ற பிறகுதான் அந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக முருகப்பெருமானினுடைய பக்தர்களாக இருக்கக்கூடிய படக்குழுவினர்களாக இருந்தால் முருகப்பெருமானினுடைய ஆலயத்திலோ அல்லது பூஜை அறையிலோ வைத்து பூஜிக்கப்பட்ட வேல் ஒன்றை உடன் கொண்டு செல்வது நன்மை தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக படக்குழுவினர்களுக்கு பிரியமான காவல் தெய்வத்தினுடைய ஆலயத்திற்கு சென்று அந்த ஆலயத்தில் குடிகொண்டிருக்கின்ற அந்த தெய்வத்தினுடைய பாதத்தில் ஒரு எலுமிச்சை கனிகளை வைத்து பூஜை செய்து பூஜிக்கப்பட்ட அந்த எலுமிச்சைக்கனியை உடன் கொண்டு செல்வது நன்மை தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட விபூதிகளை உடன் கொண்டு செல்வதும் நன்மை தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இது போன்ற அமானுஷ இடங்களுக்கு படப்பிடிப்புக்காக செல்லும் பொழுது சிவபுராணம் ஓதத் தெரிந்தவர்களையோ அல்லது அருளாளர்களையோ படப்பிடிப்பு இடத்தில் உடன் வைத்துக் கொள்வது நன்மை தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அமானுஷ்யமான இடம் என்று தெரிந்தும் படப்பிடிப்புக்காக செல்லக்கூடிய படக்குழுவினர்கள் அனைவரும் முதலில் அந்த இடத்தில் படப்பிடிப்புக்காக வந்திருக்கின்றோம், உங்களை தொந்தரவு செய்ய வரவில்லை என்ற தகவல்களை சொல்லி அனுமதி பெற்று அதன் பிறகுதான் அங்கே படப்பிடிப்புக்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். அதன் பிறகுதான் அத்தனையும் துவங்க வேண்டும் என்பதை படக்குழுவினர்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக இவ்வாறு பணிவுடன் மண்டியிட்டு படக்குழுவினர்கள் அனைவரும் அனுமதியை பெற்றுக்கொண்டு படப்பிடிப்புக்கான முயற்சிகளில் ஈடுபட்டார்கள் என்றால் எந்த ஒரு தொந்தரவுகளும் வராமல் இருக்கும் இறை அருளால் என்பதை படக்குழுவினர்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். படக்குழுவினர்களினுடைய கவனத்திற்கு அமானுஷ்யமான இடம் என்று தெரிந்தும் நாம் தான் அங்கே படப்பிடிப்புக்காக சென்று இருக்கின்றோம். ஆக அந்த இடத்தில் தேவையில்லாத வார்த்தைகளை உதிராமல் இருக்க வேண்டும் என்பதையும் படக்குழுவினர்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக எத்தனை நாள் அங்கே படப்பிடிப்புக்கான நாட்கள் சென்றாலும் முதலில் படப்பிடிப்பு துவங்குவதற்கு முன்பதாக அனுமதி கேட்டு அதன் பிறகு படப்பிடிப்பு முடிந்த பிறகு நன்றி சொல்லி அமைதியாக நிசப்தமாக அந்த இடத்தை விட்டு சென்று வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை படக்குழுவினர்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக படக்குழுவினர்கள் குறிப்பாக அந்த இடத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு வஸ்துக்களையும் தீண்டாமல் அங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருள்களையும் உடன் கொண்டு வராமல் இருக்க வேண்டும் என்பதையும் படக்குழுவினர்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, நாம் எந்த இடத்தில் இருக்கின்றோமோ அந்த இடத்திற்கான சூழ்நிலையை புரிந்து கொண்டு அதன்படிதான் நாம் நடக்க வேண்டும் என்பதை படக்குழுவினர்கள் சிந்தையில் வைத்து கொண்டு செயல்பட்டால் அத்தனையும் நன்மையாக அமையும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல்ல இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நமசிவாய.